Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கும், எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு பதில் இருக்கும், எல்லாமே தீர்க்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ அந்த பிரச்சனை எங்கே தீருது, அது ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த முறையில் முயற்சி செய்யணும். அது எப்போ எப்படி எந்த நேரத்தில் யாரால் சரியாகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு ரெண்டு சம்பவம் சொல்கிறேன், கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நண்பருக்கு தலைவலி, கடுமையான தலைவலி. 1 2 3ன்னு ஒரு 3 டாக்டர்கிட்ட போயிட்டு 3 வாரத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு முடிச்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் பூரா மாத்திரை சாப்பிட்டும் அந்த தலைவலி போகலை. இவருக்கு மண்டை குடைச்சல், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மளிகை கடைக்கு வர்றார். அங்கே வந்து எனக்கு ஒரு அனாசின் கொடுங்கன்னு கேட்குறார். அந்த அனாசினை வாங்கி இவர் வாயில் போட்டு தண்ணியை ஊற்றி குடிச்சு முழுங்கின பிறகு கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக தலைவலி என்னன்னே தெரியலையா. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும் பாருங்கள். 3 மாதம் கிட்டத்தட்ட அலோபதி மருந்து 3 விதமான டாக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 பேர் கொடுத்தது சரியில்லைன்னா கூட மூணாவதோ நடுவுலையோ உள்ளவர் கொடுத்தது சரியாக இருந்திருக்கணும். இல்லை, ஒரு சாதாரண அனாசின் அவர் பிரச்சனை தீர்த்துருச்சு. இங்கே தான் அதுக்கு தீர்வு இருக்குங்கிறத யார் நமக்கு சொல்லுவாங்க? காலம்தான் பதில் சொல்லும். இன்னொருத்தர் பாருங்கள், ராத்திரி நேரத்தில் ஏகப்பட்ட பரோட்டாக்களையும் கறி மீன் முட்டை மாடு ஆடுன்னு எனத்தையோ சாப்பிட்ருக்கார். சாப்பிட்டுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா வயிற்ற வலி கொல்லுது, பயங்கரமாக வயிற்ற வலிக்குது. நேராக ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே எல்லா பரிசோதனைகளையும் பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறார், அந்த தனியார் மருத்துவர், நீங்கள் எதுக்கும் ஜிஹெச்சுக்கு போயிருங்க, ஏதோ கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தெரியுது எனக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஜிஹெச்சுக்கு போகிறாங்க. அங்கே போனால் இவங்க அதிர்ஷ்டமாக என்னமோ தெரியல, இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெண் மருத்துவர் அங்கே அப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பணியில் சேர்ந்துருக்காங்க, மருத்துவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஞாபகம் வரவே என்ன பண்ணியிருக்காங்க, சரி நம்ம பொத்தாம் போதும் போக வேண்டாம் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட போயிருக்காங்க. அவங்க எல்லாம் கேட்டுட்டு உடனே ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்து ஒரு மருந்து எழுதுறாங்க. இதை வாங்கி பார்த்தோன்னா இவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. இது என்ன மருந்து, இதெல்லாம் ஒரு மருந்தா, இதுதான் இதுக்கு மருந்தா அப்படிங்கிற மாதிரி இவங்க குழம்புறாங்க. என்ன எழுதியிருக்குன்னா டைஜின்னு எழுதியிருக்கு.
டைஜின்கிறது சாதாரணமாக ஜீரணம் பண்ணுறதுக்கு உண்டான மாத்திரை. அது நம்மளே மெடிக்கல் ஷாப்பில் போய் டைஜின் கொடுங்கன்னு வாங்கி வாயில் போட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதைத்தான் இவங்க எழுதியிருக்காங்க. அவ்வளோ பெரிய டாக்டர், அவ்வளோ பெரிய ஜிஹெச்சில் அவங்க எழுதின மருந்து வெறும் டைஜின். சரி, நீங்கள் என்ன இப்படி எழுதிருக்கீங்களேன்னு கேட்டிருக்காங்க தெரிஞ்ச டாக்டர்ல. போதும் போங்க, வேறு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு 5 மாத்திரை என்னமோ 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கடையில் ஒரு நாளைக்கு ஒரு 3 4 தொடர்ந்து போட்டிருக்காங்க. அவங்க அப்படி தான் சொல்லியிருப்பாங்க போல். அது ஒரு 2-3 மாத்திரை சாப்பிட்டோன்னா இந்த வயிற்று வலி போன இடம் தெரியல, ஒன்றும் தெரியல. இத்தனை பரிசோதனை பண்ணதும் வேஸ்ட்டாக போச்சு. ஜிஹெச்சுக்கு போய் சீட்டு போடலை, ஒன்றும் போடலை, அட்மிட் பண்ணல, ஒன்றுமே பண்ணலை. அவங்கள பார்த்த பாவத்துக்கு டைஜின் சாப்பிடுன்னு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டையும் கேட்கும்போது நமக்கு ஆச்சரியமா இல்லை? ஒரு சாதாரண விலை மலிவான மாத்திரைகள் பெரிய வயிற்று வலியையும் தலைவலியையும் தீர்த்திருக்கு. இதுதான் லைஃபினுடைய சூட்சுமமே. இன்னைக்கு மலை போல் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நாளைக்கு காலையில் இருக்கடம் தெரியாமல் காணாமல் போய்விடலாம். அதே போல் இன்னைக்கு இருக்கக்கூடிய வசதியான பாதுகாப்பான வாழ்க்கை நாளைக்கு காலையில் நிராதரவாக விடுற மாதிரி கூட ஆகலாம். ரெண்டுமே பொருந்தும். இதைத்தான் சொல்லுவாங்களே, இதுவும் கடந்து போகும் அப்படிம்பாங்க. கஷ்டத்தில் இருக்கும்போது மட்டும் இதுவும் கடந்து போகும் என்பது அல்ல, நல்லா இருக்கும்போதும் இந்த நல்ல நிலைமையும் உயர்ந்த நிலைமையும் பாதுகாப்பான நிலைமையும் கூட கடந்து போகலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்போ ஒரே விஷயந்தாங்க. இந்த கடையில் எழுதி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, இன்று ரொக்கம் நாளை கடன் அப்படின்னு. அப்போது நீங்கள் இன்றைக்கி போய் கடன் கேட்டிங்கன்னா போர்டை காமிப்பாங்க. ஓ, நாளைக்கு வந்தால் கடன் கொடுப்பார் போல இருக்குன்ட்டு நாளைக்கு வருவாங்க. அந்த போர்டை மறுபடியும் காட்டுவாங்க. அது எவர் கிரீனா என்னைக்கு போகிறோமோ அன்னைக்கு இன்றாகவும் அடுத்த நாள் நாளையாகவும் இருக்கும். அப்போ என்றைக்குமே கடன் கிடையாது, கடன் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. கொடுக்க மாட்டேன்னா சண்டை. நாளைக்கு தரேன், இன்று ரொக்கம் நாளை கடன்னா எப்போவுமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். ஏன்னா நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு நாளைக்கே வராதே, நாளைக்கு வரும்போது அது இன்றாக மாறிடும் இல்லைங்களா? இதான் எனக்கு விஷயம். பெரிய பிரச்சனைகளுக்கு சின்ன விஷயத்தில் தீர்வு இருக்கலாம். இதை மட்டும் மனசில் வாங்கிட்டு அந்த ஆங்கிளில் உங்கள் பயணத்தை தொடருங்க. இதான் எனக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.